Hi my dear students, welcome back to Nurses Profile channel. நீங்கள் ஒரு 12th standard படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த Nursing படிக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு ஆர்வமும் இன்ட்ரெஸ்ட்டும் அதிகமாக இருக்குது. பட் எப்படி படிக்கணும், எங்கே படிக்கணும், 12th standard முடிச்சதுக்கு பிறகு எத்தனை வகையான Nursing படிப்புகள் இருக்குது, இது பற்றின ஐடியா உங்களுக்கு இல்லை அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் வைங்க. அப்போ தான் நான் டெய்லி பேசிஸில் இந்த Nursing admissions குறித்த வீடியோஸ் நான் போடும்போது நீங்கள் எந்த ஒரு வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். So my dear students, 12th படித்து முடிச்சதுக்கு பிறகு Nursing படிக்கணும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு ஆர்வமாக இருக்கிற நேரத்தில் என்ன மாதிரிப்பட்ட Nursing courses இருக்குது, ஆஃப்டர் 12th நம்ம டைரக்டாக என்ன மாதிரிப்பட்ட Nursing courses படிக்க முடியும் அப்படிங்கிறது பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆஃப்டர் 12th நீங்கள் டைரக்டாக 3 விதமான Nursing படிப்புகள் வந்து படிக்க முடியும். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து BSc nursing. So இது வந்து டிகிரி ப்ரோக்ராம்க்கு அண்டர்ல வரக்கூடிய ஒரு படிப்பு, 4 வருடத்திற்கான படிப்பு. பேச்சுலர் டிகிரி இன் Nursing அப்படின்னு சொல்லுவோம். பேச்சுலர் டிகிரி இன் Nursing இல்லைன்னா BSc nursing அப்படின்னு சொல்லுவோம். ஸோ 12th ஸ்டாண்டர்டில் நீங்கள் ஓரளவு பெட்டரான மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா இந்த டிகிரி ப்ரோக்ராம்க்கு அண்டரில் வரக்கூடிய Nursing படிப்பு வந்து நீங்கள் படிக்கலாம். இது போக அடுத்து டிப்ளமோ கோர்ஸுக்கு அண்டர்ல நமக்கு 2 Nursing படிப்பு இருக்குது. ஒன்று வந்து GNM of Nursing அப்படின்னு சொல்லுவோம், ஜென்ரல் Nursing மிட்வைஃபரி. இதை வந்து டிப்ளமோ இன் Nursing அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து 3 வருஷத்துக்கான படிப்பு. இந்த கோர்ஸுமே நீங்கள் கவர்மெண்ட் செக்டர், பிரைவேட் செக்டர் ரெண்டு இடத்துலையுமே உங்களால் படிக்க முடியும். 12th standard complete பண்ணி ஓரளவு நீங்கள் மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா இந்த கோர்ஸுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி படிக்கலாம். எப்படி பிஎஸ்சி நர்சிங்க்கு டிமாண்ட் அதிகமாக இருக்குதோ அதே மாதிரி டிப்ளமோ கோர்சஸ்லையும் இந்த GNM of Nursing இல்லைன்னா டிப்ளமோ Nursing அப்படின்னு சொல்லக்கூடிய கோர்சஸ்க்குமே வந்து டிமாண்ட் வந்து நமக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். இனி அடுத்தபடியாக ANM அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் இருக்குது, ஆக்சிலரி Nursing மிட்வைஃபரி அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு அசிஸ்டன்ட் லெவல் ஆஃப் Nursing படிப்பு. ஸோ இந்த கோர்ஸ்க்கு நீங்கள் படிக்கணும் அப்படின்னா இதுக்குமே நீங்கள் வந்து 12th standard complete பண்ணியிருக்கணும். 12th standard complete பண்ணிட்டு ஓரளவு நீங்கள் மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ANM of Nursing அப்படிங்கிற படிப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். பட் இது என்னதான் வந்து ஒரு டிப்ளமோ கோர்ஸுக்கு அண்டர்ல வந்தாலும் இது வந்து ஒரு அசிஸ்டன்ட் லெவல் ஆஃப் Nursing படிப்பு. ஸோ இந்த கோர்ஸை விட ANM விட நிறைய பேர் வந்து GNM of Nursing and BSc Nursing தான் படிக்கணும்னு சொல்லி விருப்பப்படுவாங்க. So my dear students, 12th standard complete பண்ணிக்கிட்டு நம்ம டைரக்டா 3 லெவல் ஆஃப் Nursing கோர்ஸ்ல வந்து நீங்க வந்து ஜாயின் பண்ணலாம். ஒன்று வந்து BSc nursing, இது வந்து டிகிரி கோர்சஸ்க்கு அண்டர்ல வரக்கூடிய ஒரு படிப்பு. அடுத்து வந்து டிப்ளமோக்கு அண்டர்ல 2 கோர்ஸ் வரும். ஒன்று வந்து டிப்ளமோ இன் Nursing அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து GNM இல்லைன்னா ஜென்ரல் Nursing மிட்வைஃபரி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து வந்து இன்னொரு டிப்ளமோ கோர்ஸ் வந்து ANM. ஆனால் இந்த ANM அப்படிங்கிறது assistant level of nursing. So நீங்கள் 12th முடிச்சுட்டு இந்த 3 வகையான Nursing படிப்பில் உங்களால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா சேர முடியும்.
தொடர்ந்து நம்மளோட சேனல் வாட்ச் பண்ணுங்க. இந்த கோர்சஸ்க்கெல்லாம் நம்ம எவ்வளோ மார்க் இருந்தால் வந்து அப்ளிகேஷன் போடலாம், எவ்வளோ மார்க் இருந்தால் நமக்கு சீட் கிடைக்கும், எவ்வளோ கட் ஆஃப் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா தொடர்ந்து பேசலாம். Thank you.